வணக்கம் நேயர்களே, வணக்கம் எனது அருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலில் வந்து Mahindra 575DI Bhoomiputra power plus tractor வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த வண்டி மட்டும்தான் கொடுத்துருன்னு விவசாயி விலை சொல்லியிருக்காருங்க. அதனுடைய முழு விவரத்தை பத்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட்டவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கிங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த Mahindra 575DI Bhoomiputra power plus tractor model of the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2019 மாடலுங்க. 2 ஓனர்கள் கொண்ட வண்டிங்க. ஒரே 2300 மணி நேரம் மட்டும்தான் உபயோகப்படுத்திக்கிறாங்க. ஒரிஜினலான ரன்னிங் வரிசை இந்த வண்டி இவ்வளோதான் உபயோகப்படுத்திக்கிறாங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த Mahindra 575DI Bhoomiputra power plus டிராக்டரினுடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது 45 HP power கொண்ட வண்டிங்க. பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷனில் இருக்கக்கூடிய வண்டிங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு பக்காவான ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா டாப்பு பெட்டுக்கு மட்டும் இருக்குதுங்க. இருக்கிற கண்டிஷனில் அப்படியே கொடுத்துருவாங்க. வண்டி பார்த்தீங்கன்னா கமலந்த டயர் 4 டயருமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரீபில்ட் பண்ணுற கண்டிஷனில் இருக்குங்க. கமலந்த டயர் வந்து தேய்மானமாக இருக்குதுங்க. குறைந்த மணி நேரம் தான் உபயோகப்படுத்திக்கிறாங்க. ரோடு பேஸ் மட்டும்தான் உபயோகப்படுத்தி வண்டிங்க. சேற்றளவு பணிகளை ஈடுபடாத வண்டிங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜென்யூனிட்டியான மெயின்டெனன்ஸில் இருந்துகிட்டு இருக்குதுங்க. வண்டியினுடைய எல்லா வியூவுமே தெளிவாக தெரியுமா வியூ பண்ணியிருக்கேன். ஃபுல் வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே வண்டியை நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுங்க. 4 டிஸ்க் பெயிண்டுகளுமே ஒரிஜினல் பெயிண்டுங்க. எல்லா பக்கம் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஒரிஜினல் பெயிண்டுங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டத்தில் திருச்செங்கோடு அருகில் தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க. இந்த Mahindra 575DI Bhoomiputra power plus டிராக்டரினுடைய PTA power அப்படின்னு பார்க்கும்போது 5 பார்ட்டி ஆப்ஷன்ஸில் இயங்கக்கூடிய PTA power கொண்ட வண்டிங்க. இந்த வண்டியை கொண்டு 42 கத்தி ரோட்டாவேட்டர், 5 கொத்து 9 கொத்து டெய்லர் எல்லாமே இந்த வண்டியை கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க. பேக் டயர் பார்த்தீங்கன்னா 14 சைஸ் டயர் கொண்ட வண்டிங்க. வண்டி பார்த்தீங்கன்னா நல்ல அதிக இழுவை திறனில் இயங்கக்கூடிய வண்டிங்க. இந்த Mahindra 575DI Bhoomiputra power plus tractor கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 4,40,000 ரூபாய் தான் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்டாக தான் இருக்குதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த Mahindra 575DI Bhoomiputra power plus டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். இன்சூரன்ஸு டேக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆர்சி புக் வந்து கரண்ட்டில் இருக்கக்கூடிய Mahindra 575DI Bhoomiputra power plus டிராக்டருங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, விவசாயிகளே. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.